ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு நினைக்கும் போதே முதல்லயே அவங்களை எல்லாத்தையும் முறியடித்து உள்ள அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
இது சர்வதிகாரமாக இந்த ஸ்டாலின் அரசு தடுக்குது.
தமிழகத்தை இன்னைக்கு வந்து அழிச்சிட்டு இருக்கிறது இந்த மதுபானம்.
பாஜக வந்து நல்வழிப்படுத்த பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும், நல்லது தானே சொல்கிறாங்க.
மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்கிறதுக்கு இங்கே யாரும் எந்த தலைவரும் இல்லை.
மக்களை அழிக்கக்கூடிய மதுபானம் தயாரித்து அதை விநியோகம் செய்யக்கூட அதிலும் கொள்ளை.
இந்த ஆட்சி வந்து விரைவில் அகற்றப்படும்.
விதவைகள் அதிகமாக உருவாகி இருக்குது தமிழ்நாட்டில். கனிமொழியா அம்மா அவர்கள் சொன்னாங்க.
இதே போல் அடக்குமுறை பண்ணால் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
போகிற போக்க பார்த்தா தமிழ்நாடு ரொம்பவும் நாசமாக போயிரும் போலுங்க.
இந்த அரசு வந்து கூடிய விரைவில் தூக்கி எறியப்படும்.
ஆட்சியாக நடக்குதுங்க, யாருமே தட்டிக்க கூடாதுன்னா ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிறதா அர்த்தம்.
மதுபான கடை எதிர்த்து போராடுறதை தடுக்கிறதே பெரிய தவறுங்க.
சாராய கடையை முதல்ல மூடணும்.
அவங்க சாராயம் குடிக்கிறதுனால எங்களுக்கு தாங்க நிறைய பாதிப்பு அதிகமாகுது.
ஏழை மக்கள் தான் ரொம்ப இதில் அழியிறது.
ஐயா, மதுபான விற்பனையில் ஊழல் நடந்ததாகவும் அதோட தலைமைச் செயலகத்தை அதனால் முற்றுகையிட போகிறதாகவும் பாஜக சொல்லியிருந்தாங்க. அந்த போராட்டத்தை நடத்த விடாமல் முன்னேற்பாடாக எங்களெல்லாம் கைது பண்ணி ஜனநாயக முறைப்படி நடக்கிற இந்த போராட்டத்தை தடுத்துட்டாங்கன்னு சொல்லி அண்ணாமலை மற்ற தலைவர்கள்லாம் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
தமிழகத்தை இன்னைக்கு வந்து அழிச்சிட்டு இருக்கிறது இந்த மதுபானம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மதுபானம், மக்களை அழிக்கக்கூடிய மதுபானம் தயாரித்து அதை விநியோகம் செய்யக்கூட அதிலும் கொள்ளை. இது ரொம்ப வருந்தத்தக்கது. இதற்காக ஒரு முற்றுகை போராட்டம் ஜனநாயக ரீதியாக நடத்துவதற்காக பாஜக தலைவர்களெல்லாம் முயற்சி செய்தும் அதை நடத்த விடாமல் அளவுக்கு தடுத்திருக்காங்க. ஆனால் மக்களுக்கு இது தெரியாத இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாவது, இவங்க தேர்தலில், அந்த பாராளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் விதவைகள் அதிகமாக உருவாகி இருக்குது தமிழ்நாட்டில் கனிமொழியா அம்மா அவர்கள் சொன்னாங்க. இப்போ விதவைகள் அவங்க அதிமுக ஆட்சியில் உருவாக்கிட்டாங்களா இங்கே உருவாக்கிட்டாங்கிறது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயமே ஒரு எடுத்துக்காட்டு. ஆட்சியாக நடக்குதுங்க, யாருமே தட்டிக்க கூடாதுன்னா ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிறதா அர்த்தம். முற்றுகை போராட்டம் நடக்கட்டும், மக்களுக்கு அது ரீச் ஆகட்டும், அதில் உங்களுக்கு என்ன? அதை தடுத்துருக்கீங்க, தடுத்திருக்கலாம். ஆனால் கைது செய்து உள்ள வைக்கிறவங்களுக்கு அவங்க என்ன ஐம்பெரும் குற்றங்களை செஞ்சாங்களா? பஞ்சமா பாதகம் செய்தாங்களா? பஞ்சமா பாதகம் செய்வது அரசு. மது, மாது, சூது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, 5 செயல்கள் நடந்துட்டு இருக்குது ஆட்சியில். மக்கள் மனம் கொதிச்சு போயிருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்களே வர வர ஓட்டு போடுறதுக்கு யோசனை பண்ணுறாங்க. நடுநிலைவாதிகள்லாம் நிச்சயமாக ஓட்டு போட மாட்டாங்க. இதெல்லாம் புரிஞ்சு அரசு மக்களுக்கு நலன் தரும், பயன் தரும் திட்டங்களை நிறைவேற்றணும் ஒழிய சாராய கடையை முதல்ல மூடணும். சாராய கடையை மூடினா சாராய தொழிலதிபர்கள், அதை செய்யக்கூடிய தொழிலதிபர்கள் அவருடைய கட்சிக்காரர்கள். அதனால் அவங்க பிழைக்கிறதுக்கு அதில் கமிஷன் அடிக்கிறதுக்கு அதை நிறுத்தவே மாட்டாங்க. அதனால் வருங்காலத்தில் தமிழ்நாடு சுடுகாடாக போகுது, அதுதான் உண்மை.
நாடே அழிய போகுது தமிழ்நாடு, எல்லா மக்களும் நாசமாக போக போகிறாங்க. இது மக்களுக்கு தெரியும், மக்கள் மன்றத்துக்கு தெரியும். எத்தனை தடவை நீங்கள் அரெஸ்ட் பண்ணாலும் என்ன பண்ணாலும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க.
சார், மதுபான விற்பனையில் ஊழல் நடந்ததாக சொல்லி பாஜக வந்து அதோட தலைமையகத்தை முற்றுகை போராட்டம் நடத்த இருந்தாங்க. அந்த முற்றுகை போராட்டம் நடத்த விடாமல் எங்களை முன்கூட்டியே அரெஸ்ட் பண்ணி தடுத்துட்டாங்க. ஜனநாயக முறைப்படி நடத்த இருந்த போராட்டத்தை இவங்க வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தலைவர்கள்லாம் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க பாஜகவில். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இது என்னுடைய கருத்து என்ன, இது தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக ஜனநாயக முறைப்படி தான் போராடுறோம் நாங்கள். சட்டப்பூர்வமாக தான் நாங்கள் அந்த போராட்டத்தை நிறுத்துறதுக்கு என்ன வழியோ அதுக்கு மூலம் தான் போடுறோம். இதையே இது சர்வதிகாரமாக இந்த ஸ்டாலின் அரசு தடுக்குது. இது ரொம்ப இது என்ன சொல்கிறதுனே தெரில. மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்கிறதுக்கு இங்கே யாரும் எந்த தலைவரும் இல்லை. தலைவர் இல்லாத போது ஒரு ஒரு பாஜக சார்பாக ஒரு அதை எடுத்து நடத்தி ஜனநாயக முறையில் போராடுறதை இது தடுக்குதுன்னா இது சர்வதிகாரி ஆட்சி. இந்த ஆட்சி வந்து விரைவில் அகற்றப்படும். இது மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து இதனால் நிறைய விஷயங்களில் தாய்மார்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்க குழந்தைங்கள ஒரு ஒரு குழந்தைங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதே போல் குழந்தைங்கள்லாம் நல்லா இந்த போதைக்காக அடிமையாகிறாங்க. அடிமையாகி வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க. ரொம்ப இது என்ன சொன்னால் அந்த குடும்பமே பாதிக்கப்படுது. அடுத்த தலைமுறையை வந்து இதனால் வந்து பாதிக்கப்படுது. அது எந்த தலைமுறையும் இதாக மாட்டேங்குது. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மது வந்து ஒழிக்கிறதுக்கு சரியான ஒரு இது பண்ணி இந்த ஸ்டாலின் அரசு ரொம்ப அடக்குமுறை பண்ணிகிட்ருக்கு. இதே போல் அடக்குமுறை பண்ணால் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அரசை வந்து இதிலேருந்து இது மூலம் இந்த மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிடும், இவங்க போராடுறதால மக்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாப்புல நினைக்கிறாங்க. மக்கள் எல்லாமே இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா செல்லில் பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவும் வந்துடுது, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த அரசு வந்து அதை என்னென்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு நுணுக்கமாக இப்போ முன்னாடியாட்டம் தெரியாமல் இல்லை. இப்போ தட்டுனா எல்லாமே டச் ஃபோன்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லாமே பார்த்துக்கிறாங்க என்ன நடக்குது என்ன விஷயம் நடக்குதுன்னு. அதனால் இந்த மக்கள் இந்த அரசு வந்து கூடிய விரைவில் தூக்கி எறியப்படும், தூக்கி வீசப்படும். இதே போல் வந்து சர்வதிகார ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஐயா, மதுபானத்தில் ஊழல் நடந்ததாக சொல்லி பாஜக குற்றஞ்சாட்டி, அமலாக்கத்துறை சொன்னதை அடுத்து பாஜக குற்றஞ்சாட்டி அதோட தலைமையகத்தை முற்றுகை போராட்டம் ஜனநாயக முறைப்படி நடத்த இருந்ததுங்க.
சரி சார். சரி சார்.
அதை வந்து தடுத்துட்டாங்க, எங்களை வந்து போராட்டம் நடத்த விடல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கய்யா?
எங்களுடைய கருத்து வந்து சார், இது அதாவது தமிழ்நாட்டில் வந்து மது போதைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100க்கு 100% சார். அதாவது 10% ஒரு பர்சன்டேஜ் கூட குடிகாரன் இல்லாதே இல்லை. எல்லாமே சிறு வயசுலேயே குடிச்சிட்டு பாதித்து கிட்டத்தட்ட இடையிலேயே சிறு வயசுலேயே இறந்து போகிறாங்க. அதே சமயத்தில் பெண்கள் வந்து தன்னுடைய கணவனை இழந்து ரொம்பவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். அதெல்லாம் வந்து இதெல்லாம் முறைப்படி நான்லாம் இது தப்புன்னு தான் சொல்லுவேன். பாஜக வந்து நல்வழிப்படுத்த பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். நல்லது தானே சொல்கிறாங்க, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு வழி நடத்தினா தான் நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம அதில் அதை செய்யப்படாது, இது செய்யப்படாது. நீங்கள் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க தமிழகத்தில் வந்து மற்றவங்களும் அதை இளைஞர்களை மது போதைக்கு அடிமையாக்கி காலாகாலத்தில் பரலோகம் அனுப்பி வைக்கிறாங்க. அவ்வளவுதான் நடக்குது. தமிழ்நாடு ஒன்றும் பெரிய லெவலில் முன்னேற்றத்தை காணல இது வரைக்கும். என்ன முன்னேற்றம் பண்ணிருக்காங்க இவங்க? என்ன மக்களுக்காக செஞ்சுருக்காங்க? மது போதைக்கு தான் அடிமையாக இருக்காங்க. எல்லாம் அனைவருமே மது போதைக்கு அடிமையாகி பெண்களும் கூட இப்போ போயிட்டுருக்காங்க. போகிற போக்க பார்த்தா தமிழ்நாடு ரொம்பவும் நாசமாக போயிடும் போல இருக்கு. இது வந்து பாஜக நினச்சா மட்டும்தான் தமிழ்நாடு தப்பிக்கும், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது சார்.
ஐயா, மதுபான விற்பனையிலையும் கொள்முதல்லையும் ஊழல் நடந்ததாக சொல்லி டாஸ்மார்க் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்த இருந்ததாக பாஜக சொல்லியிருந்தாங்க. அதை நடத்த விடாமல் அதோட தலைவர்களை எல்லாம் முன்னேற்பாடாக கைது பண்ணி இந்த போராட்டத்தை நடத்த விடாமல் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
போராட்டம் என்பது மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இந்த சாராயம் மக்கள் குடித்து ரொம்ப அழியிறாங்க. வெறும் ஏழை மக்கள் தான் ரொம்ப இதில் அழியிறது. அவர்கள் இந்த சாராய கடையெல்லாம் மூடுறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் மூடுறதா தெரியல. அதை வந்து திரு அண்ணாமலை அவர்களும் இப்போ வந்து அதை கண்டனத்துக்காக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு நினைக்கும் போதே முதல்லையே அவங்களை எல்லாத்தையும் முறியடித்து உள்ள அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இருந்தாலும் மக்களுக்கு இது நல்ல ஒரு விஷயந்தான். அவர்கள் செய்த ஆர்ப்பாட்டங்களும் செய்ய நினைத்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லது. மக்களுக்காக இது செய்கிறது நல்லது. ஆனால் கட்சி ரீதியாங்கிறத விட மக்களுக்காக ஒரு மனிதன் செய்கிறாங்கும்போது அந்த மனிதனை பாராட்டுறது நல்ல விஷயந்தான். இது கடைகளை மூடுவதும் ரொம்ப நல்லது. பொதுமக்களுடைய விழிப்புணர்வு செய்வதற்காக ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய பார்க்கும்போது அதையும் தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. விழிப்புணர்வு செஞ்சால் இன்னமும் குடிக்கிறது கூடாது, நிறுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் சிறுக சிறுக சேமிப்பது போல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தடுக்க வருபவர்களையும் உடனே அதை ஆர்ப்பாட்டத்தையும் பண்ணாமல் கூட விட்டுறாங்க. காலைல கூட ஒரு டிவியில் நியூஸ் பார்த்தேன். இடையில ஒரு செக் போஸ்ட், அந்த என்ன சொல்கிறது, சுங்கச்சாவடி மாதிரி இருக்கிற இடத்துல அந்த கொடி கட்டிட்டு வந்த ஒரு வண்டியில் இருந்த அத்தனை பேர்த்த கூட டக்குன்னு முன்கூட்டியே அரெஸ்ட் பண்ணி வச்சுட்றாங்க. என்னன்னு தெரியல. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக தானே அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண வராங்க. அதனால் வந்து இதை ரொம்ப கண்டிக்கிறேன், வன்மையாகவும் கண்டிக்கிறேன்.
அம்மா, இப்போ பாஜக வந்து மதுபான ஊழலை எதிர்த்து அதோட தலைமையகத்தை முற்றுகையிடறதுக்கு போராட்டம் நடத்துகிறதா சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதோட தலைவரெல்லாம் கைது பண்ணி போராட்டத்தை நடத்த விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்கம்மா?
மதுபான கடையை எதிர்த்து போராடுறதை தடுக்கிறதே பெரிய தவறுங்க.
இவங்க தடுக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பொம்பளை இனமாக இருக்கிறதுனால சொல்கிறேன், எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அவங்க சாராயம் குடிக்கிறதுனால எங்களுக்கு தாங்க நிறைய பாதிப்பு அதிகமாகுது. நிறைய பெண்கள் வந்து விதவையாக இருக்கிறாங்க. அதனால் பாதிப்பு, சாராயம் குடிச்சிட்டு வீட்ல வந்து பிரச்சனை பண்ணுறது, பிள்ளைங்களுடைய படிப்பு பாதிக்குது. அதுங்க மன உளைச்சலுக்கு ஆளாகுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கவே மன வருத்தமாக இருக்குது. அவங்க கடையை வைக்கிறதோடு இல்லாமல் கஞ்சா வேறு பசங்க சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுதுவோ, படிப்பை இழக்குது. அடுத்த ஜெனரேஷன் ஒன்று இல்லாமல் போயிடுமோ என்னமோன்னு பயமாக வேறு இருக்குதுங்க. இதை போய் தடுக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆட்சியில் இருந்து தடுக்க வேண்டிய செயலை இவங்க தடுக்க போகிற தலைவர்களை கண்டிக்கிறதும் மடக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப தவறான செயலுங்க. ரொம்ப மன வருத்தத்துக்கு நாங்களாம் ஆளாகிருக்கோங்க.